நம்ம இன்னைக்கு காய்கறி அறுவடை பண்ண போகிறோம். இதை பார்த்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள் எவ்வளோ தூதுவளை நீட்டாக போகுது பாருங்கள். தலையிலேருந்து கால் வரைக்கும் ரொம்ப நல்லதுங்க இது. இங்கே மாயான் கீரை எப்படி இருக்குது? கோவக்காய் கட் பண்ணிக்கலாங்க. இந்த கோவக்காவும் கட் பண்ணிக்கலாம். எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். ஏற்கனவே நிறைய நான் அறுவடை பண்ணியிருப்பேன். நான் அறுவடை பண்ணும்போது பட்டர்ஃப்ளையும் கூட வந்துருங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்க எவ்வளோ சூப்பராக பாருங்கள். நான் அறுவடை பண்ண போகும்போது ஏதாவது ஒரு பட்டர்ஃப்ளை வந்துருங்க. நம்ம கட் பண்ணிக்கலாம். நானே கட் பண்ணுறேன். உள்ளே விழுந்துருச்சு, எடுத்துக்கலாம். கத்திரிக்காய் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. தூதுவளை கட் பண்ணிக்கலாம். எவ்வளோ பெருசாக இருக்குது இது. ரசத்துக்கெலாம் வச்சா நல்லா இருக்குங்க இது. நம்ம கட் பண்ணிக்கலாம். இது முள் இருக்கும், பார்த்து கட் பண்ணுங்க. இங்கே பாருங்கள், நான் கட் பண்ணிட்டேன். நானே எடுத்து போடுறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இதை எடுத்துக்கலாம். தாராளங்க ரசத்துக்கு இது இவ்வளோ பெருசு. உருட்டு பிரண்டை கட் பண்ணிக்கலாம். சதுர பிரண்டை கட் பண்ணிக்கலாங்க. எவ்வளோ பெருசாக இருக்குது, எடுத்துக்கலாம். சங்குப்பூ எடுத்துக்கலாங்க. பெண்களுக்கு ரொம்ப நல்லதுங்க இந்த சங்குப்பூ. அதை எடுத்துக்கலாம். கொலஸ்ட்ராலை கம்மி பண்ணும், எல்லாமே இருக்குங்க, நிறைய இருக்குது. இதை எடுத்துக்கலாம். அங்கங்கே இருக்குங்க. இது கண்டிப்பாக நம்ம தோட்டம் வச்சுருக்கோன்னா இது கண்டிப்பாக நம்ம வளர்க்கணுங்க. கொலஸ்ட்ராலை கம்மி பண்ணுது. சர்க்கரை சர்க்கரை நோயால் உள்ளவங்களுக்கு ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரை அளவை வந்து கட்டுப்படுத்தும். நிறைய இதில் நன்மை இருக்குங்க. இந்த சங்குப்பூ சாதாரணமாக சங்குப்பூன்றோம். கருவேப்பிலை எடுத்துக்கலாங்க. எனக்கு தேவையானதை நான் இப்போ எடுத்துக்கிறேன். கருவேப்பிலை இங்கே பாருங்க ஹைட்டாக வந்திருக்கு. நான் கட் பண்ணி விட்டேங்க. அது தவிர நம்ம ஏலக்காய் இது பட்டையும் லவங்கமும் பொடி பண்ணி நம்ம வேருக்கு ஊற்றணுன்னா தண்ணியில் கலந்து நல்லா வளருங்க. கத்திரிக்காயெல்லாம் பூத்துருக்குங்க. இங்கே பாருங்க, அடுத்து ஒரு கிர்னி பழம் வந்திருக்கு. ஏற்கனவே நாட்டு கிர்னி பழம் ரெண்டு அறுவடை பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, இது ஒரு கிர்னி பழம் இப்போ வருது. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. கோவக்காயெல்லாம் இங்கெல்லாம் இன்னும் பூத்துக்கிட்டு இருக்குங்க.
சாதாரண சின்ன பந்தல் தாங்க நான் போட்டிருக்கேன். அதில் தான் எனக்கு கிர்னி பழம் எல்லாம் வந்ததுங்க. கிர்னி பழம், வரி புடலங்காய், சின்ன பந்தல் தான் பாருங்கள். தொட்டிக்கும் அதுக்கும் சின்ன பந்தல் தான். பீர்க்கங்காய், சொரக்காய் இந்த மாதிரி வந்தது பாருங்கள். முருங்கீரை சும்மா ஒரு கட்டிங்கை தான் கொண்டாந்து வச்சேன். தலை தலைன்னு அவ்வளோ ஸ்பீடாக வந்துருச்சுங்க. நான் வீட்டில் இருக்க பொருள் தாங்க. பாருங்க, அடியிலேருந்து பாருங்கள் மல்பெரி எவ்வளோ பழம் வந்திருக்கு பாருங்கள். சின்ன ஒரு பந் பாருங்கள் எவ்வளோ பழம் வந்திருக்கு. ஏன் இப்போ கொடி ஏறி இருக்குங்க. வீடியோவில் காமிக்கிறேன். காராமணி எல்லாம் இப்படி கொடி ஏறி இருக்கு. நான் அப்டேஷன் எல்லாமே நான் அறுவடை முதல் வளருது முதல் கொண்டு அறுவடையை நான் காமிப்பேங்க. பாருங்க, சக்கரவர்த்தி கீரை ஹைட்டாக வந்திருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, எகிப்து கீரை எவ்வளோ ஹைட்டாக இருக்குது. நம்ம கேள்வியே பட்டிருக்க மாட்டோங்க. பாருங்க, கத்திரிக்காய் எவ்வளோ பூத்துருக்கு. அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். இந்த பாருங்க, மொட்டும் நிறைய வச்சிருக்கு. மயில் கீரை பாருங்க. பாருங்க, இலை பரண்டை வளர்ந்துருக்கு, எவ்வளோ வளர்ந்துருக்கு. நம்ம இது புளிப்பாக இருக்கோங்க. ஒரு ரெண்டு இலை வந்து நம்ம சட்னி அரைக்கிறதுக்கு புளிக்கு பதில் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. புளி போட தேவையில்லைங்க. இந்த இலையே ரெண்டு போதுங்க. மூணு வகையான இலை பிரண்டை என்கிட்ட இருக்குங்க. நான் ஒரு ரெண்டு இலை மட்டும் எடுத்திருக்கேன். இங்கே பாருங்க எவ்வளோ நாற்று போட்டுது. இதோ பாருங்க, இந்த பாருங்க எவ்வளோ வந்திருக்கு. இங்கெல்லாம் நாற்று போ இங்கே பாருங்க, மாடி தோட்டத்தில் எனக்கு கிடைச்ச அறுவடைங்க. கோவக்காய் ஏற்கனவே நிறைய அறுவடை பண்ணியிருப்பேன், என் சேனலில் பார்த்தீங்கன்னா தெரியும். அது தவிர கத்திரிக்காய் கிடச்சிருக்கு. எனக்கு தேவையான கருவேப்பிலை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சங்குப்பூங்க பெண்களுக்கு ரொம்ப நல்லது. கொலஸ்ட்ராலை குறைக்கும். ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை, சுகர் இருக்கிறவங்களுக்கு அந்த சர்க்கரை அளவை வந்து குறைக்குங்க. அது தவிர ரணகடிங்க, இது பார்த்திங்கன்னா கிட்னியில் இருக்க கற்களை வந்து சரி செய்யும். எப்பயாவது நம்ம அதை எடுத்துக்கணுங்க. அது தவிர பாருங்க, இலை பிரண்டைங்க, சதுர பிரண்டை, உருட்டு பிரண்டை கிடச்சிருக்குங்க. அது பார்த்திங்கன்னா நம்ம துவையலுக்கு புளிக்கு பதில் இந்த ரெண்டு இலை புளிப்பாக இருக்குங்க. இது போட்டு அரைச்சி சாப்பிட்டோன்னா புளி போட தேவையில்லைங்க. ஸோ மூணு வகையான பிரண்டை எனக்கு கிடச்சிருக்கு. தூதுவளைங்க பெண்களுக்கு ரொம்ப நல்லது. அது தவிர தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு சாப்பிட வேண்டியது. தொண்டை சம்பந்தமான பிரச்சனைக்கு தலையிலேருந்து கீழே வரைக்கும் கால் வரைக்கும் ரொம்ப நல்லதுங்க. ஸோ இவ்வளவும் கிடச்சிருக்கு நமக்கு. ஹெல்த்தியாக நம்ம டேஸ்ட்டாக சாப்பிட்றோங்க, ஆரோக்கியமாக மெயினாக சாப்பிட்றோம். நீங்களும் இந்த மாதிரி கொடி ஐட்டம்லாம் இந்த மாதிரி ஈஸியாக வளர்த்து சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருக்கலாங்க. Thank you.